அனைவருக்கும் வணக்கம். பணத்தை தரும் எண்கள்: குரு 3, சுக்கிரன் 6, சந்திரன் 2. இந்த எண்களை நம்ம திரும்ப திரும்ப எழுதும்போது பணவரவு அதிகமாகும். வெற்றியை தரும் எண்கள் 42. இந்த நம்பரை திரும்ப திரும்ப எழுதும்போது பட்டம் பதவி தேடி வரும். 32, கட்டும் வீடு பாதியில் நின்று போச்சுன்னா திரும்ப நடைபெறாத வேலைகள் இழந்ததை மீட்க 32 அப்படின்ற எண் திரும்ப திரும்ப அங்கங்கே எழுதி வைக்கும்போது இந்த வேலைகள் திரும்ப ஸ்டார்ட் ஆகும். 22, விற்பனையாகாத நிலம், வீடு, அந்த இடத்தெல்லாம் 22 அப்படின்னு எழுதி வச்சிங்கன்னா அந்த நிலம் வீடெல்லாம் சீக்கிரமாக சேல்ஸ் ஆயிரும். 20, திருமணமாகாத ஒருவர் திரும்ப திரும்ப 20 அப்படிங்கிற நம்பரை பல இடத்துல எழுதி வைக்கும்போது திடீர்னு திருமணம் நடக்கும், திடீர்னு லைஃப் மாறும். 10, அரசியலில் ஜெயிக்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்க நம்பர் 10ன்ற எண்ணை அடிக்கடி எழுதி எழுதி பார்த்தோமா இந்த வேலைகள் நடக்கும். 68, பில்லி சூனியம் பலிக்காது. இந்த 68 அப்படின்ற நம்பர் திரும்ப திரும்ப நம்ம எழுதும்போது எதிரிகள் நம்மீது செய்யும் பில்லி சூனியம் இந்த மந்திரங்கள்லாம் நமக்கு செஞ்சாலும் பலிக்காது. தெய்வ சக்தி நம்மக்கிட்ட அதிகமாகும். 27 நட்சத்திரங்களுக்கும் பணத்தை கொண்டு வரும் எண்கள்: அஸ்வினி 6, பரணி 10, கிருத்திகை 20, ரோகிணி 32, மிருகசீரிசம் 22, திருவாதிரை 12, புனர்பூசம் 8, பூசம் 32, ஆயில்யம் 45, மகம் 42, பூரம் 64, உத்திரம் 56, அஸ்தம் 54, சித்திரை 79, சுவாதி 39, விசாகம் 97, அனுசம் 68, கேட்டை 88, மூலம் 87, பூராடம் 73, உத்ராடம் 92, அவிட்டம் 85, சதயம் 93, பூரட்டாதி 89, திருவோணம் 90, உத்திரட்டாதி 95, ரேவதி 96. இந்த நம்பரை பர்ஸில் எழுதி வச்சிங்கன்னா பணவரவு அதிகமாகும். நன்றி.